வணக்கம் அன்புறவுகளே, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? பாருங்க, இப்போ வந்து நான் சோபா போட்டிருக்கேன். நான் எவ்வளோ இது அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே ரியலாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு தத்ரூபமான சோபா வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா இந்த இது கீழே வந்து நான் சொல்லி கொடுத்துருப்பேன். இதை சொல்லிவிட்டு நம்ம இது கீழே போடலாம் அப்படிங்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. சரிங்களா? இப்படி வச்சா சோபா வந்து ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இது மாதிரி நான் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம வந்து ஒரு பெஞ்ச் மாதிரி பண்ணலாம். இதோட ஐடியாவை நாளைக்கு இதில் நம்ம இதை வச்சு நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நாளைக்கு நான் வீடியோவாக போடுறேன். சரிங்களா? பாருங்கள், இந்த சோபா சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் க்ளூ கன் வச்சு தான் ஒட்டியிருக்கேன். சரிங்களா? அப்படியே அழகாக நின்றுருக்கு பாருங்கள். வரல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பாக தொடர்ந்து நான் என்னோடய யூனிக்கான விஷயங்களை வந்து க்ரியேட்டிவான விஷயங்களை நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வாங்க, இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த சோபா போடுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து கட்டல் கட்டல் போட்டிருப்பேன். அதாவது நான் ஐ கார்டில் கொடுக்குறேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். அதே மாதிரி தான் நம்ம இதை வந்து செஞ்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து நம்ம ரெண்டு எடுத்திருப்போம். அடி போடுறது ரெண்டு லைன் போட்டிருப்போம். இது சோபா அப்படிங்கிறதுனால நான் ஒரு லைன் தான் போட்டிருக்கேன். இப்போ இது எப்படி போட்டிருக்கேன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எத்தனை ஒயர் கட் பண்ணியிருக்கேன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ஒயர் மூன்றரை அடியில் நான் கட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? மூன்று அடி. ஏன்னா இந்த ஒயர் வந்து எனக்கு கொஞ்சம் கெட்டியான ஒயருங்கிறனால நான் மூன்று அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். மூன்று அடியில் இந்த இடத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று, அதாவது ஏழு மூன்றரை அடியில் ஏழு ஒயர் கட் பண்ணி ரெட் கலர் ஒயரை வச்சு அடி போட்டு வந்துட்டேன். சரிங்களா? அதில் வந்து இந்த இந்த அடி போடுறதுல வந்து கொஞ்சம் ஒயர் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். இப்போ இதே மாதிரி நான் இன்னொன்று சொல்லி தருவேன். போட்டிருக்கோம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பதினோரு லைன் வளர்த்திட்டு வந்துட்டு சைடில் இதே மாதிரி சொருகிக்கணும். அடுத்தது பாருங்கள், இது வந்து கீழே இப்படி வைக்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஒயர் வந்து ரெண்டரை அடியில் கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் வந்து மூணு அடி கட் பண்ணியிருக்கேன். மூணு அடியில் கட் பண்ணி அஞ்சு ஒயர் அஞ்சு நாட் போட்டுட்டேன். நாலு லைன் வளர்த்திட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி ரெட் கலர் கொடுத்து அதே மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இதே மாதிரி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போது இதுக்கு வந்து இந்த சைடில் இந்த பக்கம் இப்படி சோபா மாதிரி இப்படி வைப்போம்ல, அது வந்து எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் இதுவும் அதே மாதிரி தான் வரும். சரிங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மொத்தமாக நாலு ஒயர் எடுத்திருக்கேன். நாலு ஒயர் ரெண்டரை அடியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? நான் வந்து ரெண்டே முக்கால் அடி நான் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா தான் கட் பண்ணுவேன்.
அதனால் நான் வந்து ரெண்டே முக்கால் கட் பண்ணியிருக்கேன். இப்போது இது எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த இதுவும் செய்யணும். இந்த நம்ம சோபாக்கு இப்போ இந்த மாடல் போட்டிருக்கேன்ல, அதுவும் அது மாதிரி தான் பண்ணணும். இப்போ இது வந்து நாலு ஒயர் நம்ம கட் பண்ணியிருக்கோம். இதில் ஏழு ஒயர் கட் பண்ணணும். சரிங்களா? இப்போது இந்த நாலு ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த நாலு ஒயரு சரிசமமாக ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ நான் ரெட் கலர் எடுக்கிறேன். ரெட் கலர் ரன்னிங் ஒயரை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ இது நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல, அதிலேருந்து இப்படி பாதி கொண்டு வந்துட்டு அதுலேருந்து ஒரு அரை அடிக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. சரிங்களா? அரை அடி முக்கால் அடிக்கே கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. விட்டுட்டு நாட் போட ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இந்த ஒயர் வந்து சுற்றி வரும்போது நமக்கு சொருகிறதுக்காக விடணும். அதுக்காக நம்ம ஒவ்வொரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இப்படி அப் அண்ட் டவுன் இருக்கான்னு சரி பார்த்துக்கோங்க. இந்த நாலு ஒயரையுமே நம்ம ஜாயின் பண்ணுவோம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு ஒயர் ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்தது ரெண்டாவது ஒயரு, இதையும் அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அடுத்தது மூணாவது ஒயரு, இதையும் அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நாலாவது ஒயரு, இதையும் எடுத்துக்கோங்க. இதையும் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு அளந்து விட்டுருக்கோம்ல ரன்னிங் ஒயரு, அதே அளவுக்கு அளந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த ஒயர் விட்டுருக்கோம்ல, நாலு ஒயர் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த ஒயர் விட்டுருக்கோம்ல, இந்த அளவு நம்ம எடுத்து கட் பண்ணிக்கலாம் ரன்னிங் ஒயரை. இப்போ ரன்னிங் ஒயர் வந்து இதோட போ நம்ம அடுத்தது வந்து நம்ம என்ன எடுப்போம்னா பாருங்கள், இப்போ இந்த அளவு அளந்து விட்டுருக்கோம்ல, அதே அளவு எடுத்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போது இந்த ரன்னிங் ஒயரு முடிஞ்சு. இப்போ அடுத்தது நம்ம ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒயிட் கலரில் ரன்னிங் ஒயரை எடுத்து நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நான் ரன்னிங் ஒயரை அப்படியே விட்டுட்டேன், அதனால் கட்டி வச்சேன். பாருங்கள், இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த ரெண்டாவது நாட்டு இருக்கு இல்லையா, அதில் நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒயரை விட்டுருங்க. விட்டுட்டு நாட் போடுங்க. இப்போது சுற்றிலும் நம்ம கூட போடுவோம்ல, அதே மாதிரியே நீங்கள் சுற்றிலும் கூட போட்டுட்டே வரணும். இப்போ நம்ம இந்த சோபா செட்டு சாதாரணமாக இருக்கும்ல, அது மாதிரி போடுறோம். ஓகேவா? இதே மாதிரி அப்படியே நம்ம சுற்றிட்டே வர்றோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மொத்தம் ஒம்பது லைன் வளர்த்திட்டு வரணும். இப்படி தான் வந்து நான் இதுவும் போட்டிருக்கேன். பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டோம். இப்போ ஏணிப்படி முடித்து எப்படி போகிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை நம்ம இப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற ஒயரோட இதை வந்து லூஸ் பண்ணி இந்த லூப் எடுத்துக்கிறோம். இப்போது இந்த ரன்னிங் ஒயரை நான் உள்ளே ச உள்ளே விடுறேன். விட்டுட்டு மேலே போகிற ஒயரை எடுத்து ரன்னிங் லூப்புக்குள்ளார விட்டுட்டு இந்த இடம் இருக்குது பாருங்கள், இதை வந்து அமுத்தி பிடிச்சிட்டு நம்ம டைட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டிங்கன்னா நமக்கு ஏணிப்படி முடிச்சு ரெடி ஆயிரும். இது ஒவ்வொரு ஒயரை பொறுத்த மாதிரி வரும். ஓகேவா? இப்போ அடுத்தது அடுத்த நாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மொத்தம் வந்து ஒம்பது லைன் வளர்த்திட்டு வந்துடலாம். இதே மாதிரி இந்த இந்த ஒயரை வந்து ஃபஸ்ட்டே சொருகிருங்க. எந்த அளவுக்கு வருதோ நம்ம அந்த அளவுக்கு சொருகிடணும். ஃபுல்லாகவே கூட நீங்கள் சொருகிருங்க. பாருங்கள், நான் அப்படியே சுற்றிலுமே சொருகிட்டு வர்றேன். கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ரன்னிங் ஒயரை வச்சுட்டு இனி வந்து ஒரு ஒம்பது லைன் போடணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு போட்டுட்டோம். அடுத்து ரெண்டாவது போட்டுட்ருக்கேன். இனி வந்து ஏழு லைன் போடணும். இப்போ ரெண்டாவது லைன் போட்டிருக்கேன். இந்த ரெண்டாவது லைன் இல்லாமல் ஏழு லைன் நம்ம இப்படியே வளர்த்திட்டே வரணும். சரிங்களா? இது பார்க்கலாம். இது வளர்த்தி இந்த ஏ நான் வந்து ஒம்பது லைன் வளர்த்தி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நான் வந்து ஒம்பது லைன் வளர்த்திட்டு வந்துட்டேன். சரிங்களா? போட்டு முடிச்சாச்சு. நம்ம ஒம்பது லைன் வளர்த்திட்டு வந்திருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. நான் வந்து ஒம்பது லைன் நாலு நாலு ஒயர் கட் பண்ணி நம்ம ஒம்பது லைன் வளர்த்திட்டு வந்திருக்கோம். இதே மாதிரி தான் இதுவும். சரிங்களா? இதில் வந்து ஏழு ஒயர் கட் பண்ணி நம்ம பதினோரு லைன் வளர்த்திட்டு வந்திருக்கோம். இப்போ இது எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இது போடணும். சரிங்களா? அடுத்து இப்போது இந்த சைடில் இருக்கு இல்லையா ரெட் கலர் ஒயரு, இந்த ஒயரை எடுத்துக்கோங்க. இந்த ஒயரை எடுத்துட்டு இந்த நாலு ஒயர் இருக்குல்ல, இந்த நாலு ஒயரில் நம்ம நாட் போடணும். உங்களுக்கு ஒயர் வந்து கொஞ்சம் மொந்தமாக இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க ஒயரை. சரிங்களா? நான் வந்து ரெண்டே முக்கால் கட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான் வந்திருக்கு. இதை சொருகணும் நம்ம, அவ்வளோதான். இதுக்கப்புறம் பாருங்கள், இப்போது நாலு ஒயரில் நம்ம நாட் போட்டுக்கிறோம். இந்த நாலு ஒயரில் நாட் போட்டு முடிச்சுட்டு இப்போ இந்த ரெட் கலர் ஒயர் இருக்குல்ல, இதை வந்து இப்படி உள்ளே சொருகிருங்க. சரியா? தெரியுதா உங்களுக்கு? இப்படி உள்ளே சொருகிடணும். நாலு ஒயரில் நாட் போட்டோம்ல, இதை வந்து இப்படியே சொருகிருங்க. சொருகிட்டு கட் பண்ணிடலாம். சொருகிட்டோம். இப்போது இந்த ஆப்போசிட்டில் இந்த ஒயர் இருக்குல்ல, ரெட் கலர் ஒயரு, இதை வந்து நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும். இந்த இடம் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம மடக்கி விட்டுட்டோம். போட்டுட்டு இந்த நாலு ஒயரில் போட்டுட்டு மடக்கி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இந்த ரெட் கலர் ஆப்போசிட் இருக்க ரெட் கலர் ஒயரை எடுத்து இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகிறோம். சொருகும்போது நமக்கு இந்த இடத்துல ஒரு முக்கோணம் கிடைக்கும். இதை அப்படியே சொருகி கொண்டு வந்துடுங்க. டைட் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. நான் வீடியோக்காக தள்ளி வச்சுருக்கேன். நீங்கள் மடியில் வச்சு பண்ணும்போது ரொம்பவே அழகாக வந்துடும். இதை வந்து ஒயரை வந்து இந்த இதில் ஷார்ப்பாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது அப்படியே நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகி இது வரைக்கும் இந்த ஒயர் எவ்வளோ வருதோ அது வரைக்கும் சொருகிருங்க. இது வந்து நீங்கள் வந்து ஒரு ஊசி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சொருகிறதுக்கு. பாருங்கள், நான் இது வரைக்கும் சொருகிறேன்.
இப்படி திருப்பிட்டு சொருகிக்கிறோம். ஊசி எடுத்துக்கிறேன். நான் ஊசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்படி வந்து சொருகிறதுக்கு நம்ம இந்த ஊசி எடுத்துக்கலாம். ஊசி எடுத்துகிட்டு இந்த ஒயரை வந்து லூஸ் பண்ணி இந்த ஊசிக்குள்ளார விட்டுருங்க. விட்டுட்டு இழுத்துருங்க. இப்போ இது நமக்கு ஈஸியாக வரும். நான் எல்லாமே இப்படி தான் சொருகுவேன். அடுத்தது பாருங்கள், இப்போது ஆப்போசிட்டில் நாலு நாலு ஒயர் இருக்கும். இதை வந்து நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும். அது எப்படின்னா இப்படியே சொருகிக்கோங்க. அதாவது இந்த ஒயர் இருக்கா, இந்த ரெண்டு ஒயர் இருக்குது. இதை இதுக்குள்ளே சொருக வேண்டாம், அது கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கிறதுனால இப்போ இது இந்த பக்கம் இப்படி பார்த்த மாதிரி சொருகிறோம், இதை இப்படி பார்த்த மாதிரி சொருகிறோம். இதே மாதிரி எல்லா ஒயரையும் நம்ம சொருகிட்டு வரணும். பாருங்கள், இதையும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். ஷார்ப்பாக கட் பண்ணிவிட்டு சொருகிருங்க. நம்ம வந்து டைட்டாக போட்டிருக்கோம்ல, அதனால் வந்து கொஞ்சம் சொருகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒயர் வந்து திரும்பாமல் சொருகிட்டோம். இந்த சைட் சொருகிட்டேன். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பக்கம். இது வந்து நான் ஏற்கனவே கட்டில் நம்ம போடுறோம்ல, கட்டில் போட்டிருக்கோம், அதில் போய் பாருங்கள், ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன். சரிங்களா? இப்போது பாருங்கள், நம்ம வந்து நாட் வந்து டைட்டாக போட்டிருக்கனால உள்ளே போகாது. இந்த மாதிரி ஊசி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக சொருகி எடுத்துடலாம். நான் எல்லாத்துலேயும் நான் இதுதான் பண்ணுவேன். இதே மாதிரி நீங்கள் இருக்க இந்த நாலு ஒயரையுமே நம்ம சொருகிட்டு வந்துடணும் இப்படி. சரிங்களா? இதை இப்படி சொருகிட்டு வந்துடுங்க. இது வந்து நம்ம இந்த சைடில் இப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? இதை நான் வந்து சொருகிடலாம். நம்ம இது சொருகி முடிச்சுட்டு இதை அப்படியே விட்டுடலாம். இப்போ அடுத்தது பாருங்கள், இது இது பண்ணணும். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அஞ்சு ஒயர் எடுத்திருக்கேன். அஞ்சு ஒயர் எடுத்து நாலு லைன் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் ஒன்றரை அடி கட் பண்ணால் போதும். சரிங்களா? இது கட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போது நான் வந்து அஞ்சு ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் ரெண்டரை அடி எடுத்திருக்கேன். சரிங்களா? அப்போ தான் நமக்கு சொருகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களும் வந்து இது போடுறதுக்கு ரெண்டரை அடி எடுத்துக்கோங்க. ரெண்டு அடி எடுத்தாலும் போதும் தான். ஆனால் வந்து சொருகும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து ரெண்டரை அடிக்கு எடுத்திருக்கேன்.
ஏன்னா நிறையா ஒயர் இருந்தால் தான் நம்ம சொருகும்போது ஈஸியாக சொருகிடலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபினிஷிங்கும் நீட்டாக வரும். நம்ம குட்டி குட்டி ஒயரில் வச்சுட்டு பத்தும் பத்தாமல் சொருகும்போது அது பார்க்குறக்கு நல்லாவும் இருக்காது, அது ஒரு மாதிரி அன்ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ இந்த அஞ்சு ஒயரையும் நம்ம சரிசமமாக மடித்து எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போது நான் ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். மறுபடியும் அளந்துக்கிறோம். அளந்துட்டு இப்போ நம்ம சைடில் எச்சா விடணும்ல, அதுக்காக அரை அடிக்கு எக்ஸ்ட்ரா விடுறேன். எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதே அளவுக்கு அளந்துட்டு மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு அரை அடிக்கு விடுறேன். விட்டுட்டு நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம் ரன்னிங் ஒயரை வச்சு. நீங்கள் இந்த ஒவ்வொரு ஒயரையும் போட்டு முடித்த உடனே நம்ம வந்து அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இதே மாதிரி இந்த அஞ்சு ஒயரை வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இதை ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணோம்ல, அதே மாதிரி ஜாயின் பண்ணணும். நீங்கள் ஒவ்வொரு ஒயருமே அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம மடித்து வச்ச ஒயரை கரெக்டாக வச்சு போட்டாலும் நமக்கு வந்து இந்த அப் அண்ட் டவுன் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நம்ம மாற்றிட்டா தான் நமக்கு ஒன்று மேலே ஒன்று கீழே அந்த மாதிரி வந்துடும். ஸோ நம்ம பார்த்து இப்படி எடுத்துக்கணும். அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போ இந்த ஃபஸ்ட்டு விட்டுருக்கோம்ல, அதே அளவு அளந்துக்கலாம். அளந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது ஒயிட் கலர் ரன்னிங் ஒயரை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நாட் போட ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? அதே மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம நாலு லைன் போட்டால் போதும். சரிங்களா? இப்போ நான் ஃபஸ்ட் லைன் போடுறேன். இது சுற்றி ஃபுல்லாக போட்டு வந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் போட்டு வந்துட்டேன். இப்போது இந்த ஒயரை நம்ம ஏணிப்படி நாட் போட்டுக்கலாம். நான் அதில் சொல்லி கொடுத்ததே தான்.
ஏணிப்படி நாட்டு போட்டுட்டு அடுத்து நம்ம அடுத்தது அப்படியே வளர்த்திட்டு வரணும். இதுக்கு வந்து நான் ரெண்டரை அடி எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு அடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு போதும். கிளாஸ் ஒயராக இருந்தால் நீங்கள் ரெண்டு அடி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போது நான் ரெண்டாவது லைன் போட்டுட்ருக்கேன். அடுத்தது இதே மாதிரி நாலு லைன் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு நான் சொன்னேன்ல இதே மாதிரி வரணும்னு, இப்போ இன்னொன்றுக்கு நம்ம பார்த்தோம்ல அதே தான் இதுக்கும் போடணும். சரிங்களா? இதை போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இந்த நாலு போட்டோம்ல, போட்டுட்டேன். இதே மாதிரி நம்ம ரெண்டு போட்டுட்டோம். அடுத்தது இது மாதிரி ஒன்று போட்டிருக்கோம், இது மாதிரி ஒன்று போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்தது இன்னொன்று பாருங்கள், இது வந்து கை சைடு வைக்கிறதுக்கு இது வந்து அஞ்சு ஒயர் எடுத்திருக்கேன். அஞ்சு ஒயர் வந்து ரெண்டு லைன் போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு அடி தான் நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஒரு அடி எடுத்துட்டு இதே மாதிரியே சைடில் வந்து நம்ம ரெட் கலர் கொடுத்து ரெண்டு எண்ணம் ரெடி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அஞ்சு ஒயர் எடுத்துருக்கேன். அஞ்சு ஒயர் கட் பண்ணி ரெண்டு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சைடில் இப்படி வருவோம்ல, இது இதையெல்லாம் எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இதுவும் போடணும். இதையும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து நான் வந்து க்ளூகன் வச்சு ஒட்ட போகிறேன். இப்போ வந்து க்ளூகன் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு ஒயரை வந்து இந்த பக்கம் இப்படியே கொடுத்து உள்ளே கொடுத்து அப்படியே நீங்கள் இன்சர்ட் பண்ணிடலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா க்ளூ கம் க்ளூ கன்னு இல்லைன்னா ஃபெவிகாலு அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு இடம் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த சென்டரில் வைக்கிறேன். சரிங்களா? அதாவது இப்போது இந்த இடத்துல வைக்கிறேன், கொஞ்சம் தள்ளி அடுத்த இடத்துல பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் ஒரு நாட்டு, இந்த பக்கம் ஒரு நாட்டு வர மாதிரி வச்சுட்டு க்ளூ கம்மை நம்ம இப்படி வச்சுக்கலாம். நல்லா உள்ளே வச்சுக்கோங்க. நிறைய வச்சுக்கணும் நம்ம. அப்போ தான் வச்சுட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் பிடிச்சிக்கணும், அப்போ தான் அது நிற்கும். பாருங்கள், நான் என் பையனை தான் ஹெல்ப்புக்கு வச்சுருக்கேன். ஏன்னா அது நம்ம ஒரு ஆளாக செய்ய முடியாது, பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல இப்படி வச்சுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் ஒட்டினதுக்கு அப்புறமா இந்த ரெண்டையும் எடுத்து நம்ம இந்த இடத்துல வைக்கணும். சரிங்களா? தெரியுதா? இருங்க, இதை ஒட்டி முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இது வந்து நான் ஒட்டிட்டு வந்துட்டேன். அடுத்து நம்ம இதை கைக்கு வைக்கிறதுக்கு இதை இந்த ரெண்டு சைடும் இங்கே கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த ரெட் கலர் வந்து நமக்கு இந்த இடத்துல தெரியணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்குமே வந்து நான் க்ளூ கன்னை எடுக்கிறேன். எடுத்துட்டு பாருங்கள், இது மாதிரி போட்டுக்கோங்க. இது மாதிரி போட்டுட்டு இதை வச்சு ஒட்டிக்கலாம். இதை வந்து கீழே வச்சுக்கலாம். நம்ம கீழே வச்சுட்டு இப்போ இதே மாதிரி இங்கேயும் ஒட்டணும். சரிங்களா? இப்போ இந்த சைடு நம்ம ஒட்டிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் இதை வந்து நல்லா ஹீட் ஆகணும். க்ளூ கன் மட்டும் நல்லா ஹீட் ஆகி நீங்கள் ஒட்டினீங்கன்னா வராது. நம்ம அழகாக வச்சுக்கலாம். சரிங்களா? இது இது வந்து ஒட்டி முடிச்சுட்டு பார்க்கலாம். இதை வந்து நம்ம கீழே வைக்கணும். இப்போ இதை ஒட்டி முடிச்சுட்டு இதை ஒட்டலான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இது ஒட்டினா கொஞ்சம் பெருசாக வருதுங்கிறதுனால நம்ம இதை ஒட்டலை. சரிங்களா? நம்ம இப்படியே வந்து மேக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த இந்த சோபா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.